Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Flipkartலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன ரோலுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா Flipkart வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா eighth, tenth, twelfth, I T I, diploma இல்லை டிகிரி இல்லை இன்ஜினியரிங் இல்லை நீங்கள் எதில் படிச்சிருந்தாலும் ஓகே தான், நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் படிக்காமல் இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் வந்து எத்தனை பார்சல்ஸ் வந்து ஒரு நாளைக்கு டெலிவரி பண்ணுறீங்கன்றதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது டிஃப்ரென்ஷியேட் கண்டிப்பாக ஆகலாம். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அக்காமடேஷன்ஸ் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இந்த ஜாப்க்கான ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மூணே விஷயம் தான். டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், பேசணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது என்னென்னா டிரைவிங் லைசன்ஸ், அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்எல்ஆர், இதில் ரெண்டுத்தில் ஏதாச்சும் இருந்தாலும் ஓகே தான். அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா பைக் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்கள்கிட்ட பைக் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து பைக் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பைக் இல்லைனாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்எல்ஆர், இதில் ரெண்டுத்தில் எது இருந்தாலும் ஓகே தான். இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. லொகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் சென்னைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னையில் எல்லா ஏரியாலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலுக்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரோலுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஆர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, இப்போ பார்த்தா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.